என்னங்க ஆண்டி தலையில் கை வச்சுட்டு உக்காண்ட்ருக்கீங்க? மோனி உள்ளே இருக்கா?
ஆமாம்ப்பா.
மோனி, என்ன மோனி ஒரு மாதிரி சோகமாக உக்காண்ட்ருக்க, என்ன ஆச்சு?
வாடா வா உட்காரு வா.
நான் மோனி ஒரு மாதிரி உக்காண்ட்ருக்க, என்ன ஆச்சு?
ஏய் இல்லைடா, அம்மா இப்போ தான் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. சரி நானும் கூப்பிட்றாங்கன்னு போனேன். போன இடத்துல அவன் என்னன்னா ஆறு மாதத்துக்குள்ளே மேரேஜ் பண்ணணும் எனக்குன்னு சொல்லிட்டான். நானே இப்போ தான் ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனி எடுத்து வச்சுருக்கேன், அதுக்குள்ளே என்னை இப்போ கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பண்ணலைன்னா அதோட முப்பது வயசுக்கு மேலே தான் மேரேஜ் ஆகுமா? இப்போ பண்ணணும்னு ஏதாவது அவசியமா என்ன? இல்லை கல்யாணம் பண்ணால் தான் வாழ முடியுமா இந்த உலகத்தில்? இது ஓவராக பண்ணுறாங்கடா. இப்போ அவங்க ஆறு மாதத்துக்குள்ளே மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ இவங்க எங்கே போய் மாப்பிள்ளை தேடுறதுன்ட்டு அவங்களும் ப்ரெஷர் ஆகி என்னையும் டென்ஷன் ஏற்றி இப்படி உட்கார வச்சுருக்காங்க. அங்கே அவங்களும் தலையில் கை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. போய் பாரு, ஏதாவது பேசு அவங்கக்கிட்ட.
இதுதான் மேட்ரா? நான் கூட இதை எக்ஸாமில் தான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீ தான் பத்து அரியர் வச்சாலும் எதையும் பண்ணாத, வாடா படத்துக்கு போகலான்னு கூப்பிட்ற ஆளாச்சே. சரி வா, இதானே நான் அம்மா கிட்ட பேசுகிறேன் வா. என்ன ஆண்டி ஒரு மாதிரி உக்காண்ட்ருக்கீங்க? நீங்கள் ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் போய் ஜோசியத்தை பார்த்துருக்கீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க, உங்கள் மைண்டை குழப்பிட்டாங்க. மோனியே இப்போ தான் ஆண்டி கம்பெனி ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே எதுக்கு ஆண்டி கல்யாணம்லாம்? எதையும் நம்பாதீங்க ஆண்டி. யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஜோசிக்காரங்க பல விதமாக சொல்லுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு காசு வேணும்ல. அதனால் அதனால் அவள் பிடிச்சது பண்ணிட்டுமே ஆண்டி, கொஞ்சம் ஒரு சான்ஸ் தான் கொடுத்து பாருங்களேன். அவங்க அப்பா கிட்ட கூட நானே பேசுகிறேன் ஆண்டி. ஏன்னா அவளுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கு ஆண்டி. அதை இந்த ஜோசியத்தினால கெடுத்துட வேணாம். ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு கூட பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் வரவன் எப்படி இருப்பான்னு யாருக்கு தெரியும்? நல்லவனாக இருந்தால் ஓகே. ஒரு வேளை இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணானா என்ன ஆண்டி பண்ணுறது? அப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே சண்டையாகி டைவர்ஸில் தான் ஆண்டி போய் முடியும். இதெல்லாம் தேவையா ஆண்டி? இந்த பதர்னா காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நடந்துடும் ஆண்டி. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மோனிக்கு ஒரு நல்ல பையன் கிடைப்பான். அதனால் இதெல்லாம் விட்டுருங்க ஆண்டி. இந்த ஜோசியம் அதெல்லாம் கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருங்க ஆண்டி, ஜாலியாக இருங்க. ஏன் கூட்டு வெளியே போங்க. மோனியும் ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்கா. நான் பேசிட்டு போகிறேன், பார்த்துங்க ஆண்டி.
நீ என்னவோ சொல்ற, கொஞ்சம் பயமா தான் இருக்கு, இருந்தாலும் பாத்துக்கலாம்ப்பா. நீ சொல்றதும் கரெக்டு தான்.
நான் சொல்லி ஒத்துன்னு இருக்கீங்களா ஆண்டி? ரொம்ப பெரிய விஷயம் ஆண்டி. நான் இதை மோனிக்கிட்ட சொல்லிடுறேன் ஆண்டி. Thanks aunty ஒத்துக்கினதுக்கு.
மோனி, மோனி, இங்க வாமா.
என்னம்மா கூப்பிட்ட?
மா, உனக்கு பிடிச்சது பண்ணுமா, கல்யாணம் ஒன்றும் வேணாம், தோசை மாதிரி கீசை மாதிரி.
சரிம்மா சரிம்மா, தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா. நான் போய் வேலையை பார்க்குறேம்மா.
ராஜா ராஜா இந்த ராஜன் இந்த ராஜா குஜா.
டேய்
நான் மோனி ஒரு கூட ஆயிடுச்சா?
சொன்னேன்.
உண்மையை சொன்னேன்.